ஒரு திருமணங்கிறது நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்படி இருக்கும் பொழுது இவங்க போய் ஒரு பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிரும்.
ம் ம் ஓகே.
மாப்பிள்ளை வந்து பார்த்தாங்கன்னா மாப்பிள்ளைக்கு வேற இடத்துல கல்யாணம் ஆயிரும். நம்ம இந்த பொண்ணு வேணும்னு நம்ம நினைப்போம், அந்த பொண்ணு நம்ம மேரேஜுங்கிறது நம்ம பண்ண முடியாது.
ம்
சுத்த ஜாதகம், ஜாதகம் எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. பட் ஜாதகம் வந்து சுத்தமாக இருந்தால் மட்டும் பத்தாதுங்க. அதாவது வாழ வேண்டிய வயசில் வாழ முடியாது, சந்தோஷமாக இருக்க வேண்டிய வயசில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு விடாது.
ம் ம்
அப்படி அந்த கர்மமனை நம்ம ஜாதகத்தில் இருக்கா? எப்பவுமே ஒரு திருமணம் பண்ணும் பொழுது வெறும் பொருத்து மட்டுமே பார்க்கக்கூடாதுங்க. மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா,
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஒரு மனிதரோட வாழ்க்கையில வந்து திருமணம்ங்கிறது ரொம்பவே அவசியம், ரொம்பவே முக்கியம்னு கூட சொல்லலாம். ஸோ ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து திருமணம் வந்து நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னா அவங்க லைஃப் வந்து ஒரு நல்லபடியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்து வரும். ஸோ நல்லபடியாக அமையல அப்படின்னா ஜாதக ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க. ஜாதக கட்டத்தில் வந்து இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னா அதில் வந்து தடை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஜாதகத்தில் வந்து நிறைய விதமான தோஷங்கள் இருக்குது, ஜாதக கட்டத்தில் வந்து பிரச்சனை இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து உண்மையா சார்?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ரோ தமிழ் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சிங்க.
ம்
மெயினாக வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மெயினாக வந்து ஒரு திருமணம், ஒரு வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக நல்லபடியாக அமையணும்.
ம் ஓகே.
ஒரு வாழ்க்கை துணை அமையலை அப்படின்னா வாழ்க்கை வேஸ்ட்டுன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
ம்
நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும், சரிங்களா?
ஆமாம்.
திருமணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆகாமல் இருக்கும்.
ம்
திருமண பேச்சு எடுத்தாவே வீட்டில் பிரச்சனை, நமக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு கனவாகவே இருக்கும்.
ம் ம்
ஒரு ஒருத்தருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜாதகத்தில் ராகு தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் இருக்கும், சுத்த ஜாதகம் கூட இருக்குங்க.
ம் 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 ம்
சுத்த ஜாதகம் இருந்துமே நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அது நீங்கள் நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ஆமாம்.
எங்களுக்கு நிறைய கஸ்டமர் வருதுங்க, சார் எங்கே கொண்டு போய் பார்த்தாலும் சுத்த ஜாதகமாக இருக்குங்க, சுத்த ஜாதகம், ஜாதகம் எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க.
ம் ம்
பட் ஜாதகம் வந்து சுத்தமாக இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, நம்மளுடைய கர்மம் என்ன நல்லாயிருக்கும்.
ம்
அதாவது ஒரு தாத்தா பாட்டி புண்ணியம் பண்ணாங்கன்னா யாருக்கு சேருங்க?
ம் ஆமாம், பேரம்பேத்திங்களுக்கு.
இப்போ அம்மா பேரம்பேத்திக்கு அவங்களுக்கு சேரும். ஒரு திருமணங்கிறது நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்படி இருக்கும் பொழுது அந்த துரு மரணங்கள் நம்ம குடும்பத்தில் கர்ம வினை இருந்தது அப்படின்னால் திருமணம் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு நல்ல காரியங்களும் நடக்காது.
ம் ம்
அதாவது வாழ வேண்டிய வயசுல வாழ முடியாது, சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல சந்தோஷமா இருக்கிறதுக்கு விடாது.
ம் ம்
அப்படி அந்த கர்ம வினை நம்ம ஜாதகத்துல இருக்கா? எப்பவுமே வந்து வேறு நல்லா இருந்தால் தான் மரம் நல்லா இருக்கணும்.
ம்
வேறு சரியில்லைன்னா மரம் எப்படி இருக்குங்க?
ம்
நல்லா இருக்காது. அதே மாதிரி தாங்க நம்ம கர்ம வினை இல்லை அப்படின்னா நமக்கு திருமண அமைப்புங்கிறது நடக்கும்.
ம் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் தடை அப்படின்னு சொல்லும் போது நிறைய விஷயங்கள்ல நடக்கும். இப்போ ஒரு ரீசன்னு சொல்ல முடியாது, நிறைய ரீசன்ஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக வந்து தடைகள் ஏற்படும். இப்போ என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போகும், ஆனால் அது வந்து அங்கேயே ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா ஃபோன் கால்ஸ் எல்லாம் என்கேஜாக இருப்பாங்க, அதில் ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதில் வந்து தடை ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து மணமேடை வரைக்கும் போவாங்க, அங்கே வந்து ஸ்டாப் ஆகிற கேசஸ் எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக என்ன காரணம் சார்?
கண்டிப்பாக ஒரு திருமணத்துக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷத்துக்கு தத்துவப்படி 7ஆம் வீடான சுக்கிர பகவான், சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நல்லா இருக்கணும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் சனி நல்லா இருக்கணும். அவங்களுக்கு ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்துலங்க லக்னத்துல இருந்து 7ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்
அந்த 7ஆம் இடத்துல சனி உக்காந்துட்டாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைங்கிறது அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு நடக்காது, தடங்கள் பண்ணும்.
ம் ம் ஓகே.
இவங்க போய் ஒரு பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிரும்.
ம் ம் ஓகே.
மாப்பிள்ளை வந்து பார்த்தாங்கன்னா மாப்பிள்ளைக்கு வேற இடத்துல கல்யாணம் ஆயிரும். நம்ம இந்த பொண்ணு வேணும்னு நம்ம நினைப்போம், அந்த பொண்ணு நம்ம மேரேஜுங்கிறது நம்ம பண்ண முடியாது.
ம்
ஒரு ஒருத்தர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு வீட்டில் சம்மதம் சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
நிச்சயம் பண்ணுற டயத்தில், மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற டயத்தில், பத்திரிக்கை அடிக்கிற டயத்தில், மணவரில் உட்கார டயத்தில் கூட கேன்சல் ஆகும்.
ம் ஓ
இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான்.
ஓகே.
சரிங்களா? அந்த சனி அவங்க ஜாதகத்தில் நல்லா இருந்து ஒரு 7ஆம் அமைப்பு நல்லா இருந்து சுபகிரகங்களோட கூடியிருந்தால் திருமணம் தடங்கள் இல்லாமல் நடக்கும்.
ம் ம் ஓகே.
இல்லைன்னா தடங்களை கண்டிப்பாக ஆகும். இப்போ ராகு கேதுனால நமக்கு தடங்களாகுது, செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால நம்ம தடங்களாகுது அப்படிங்கிறது இல்லை.
ஓகே. ம் ம்
7ஆம் இடம் நல்லா சுபகிரகங்கள் கூடியிருக்கணுங்க.
ம்
பாவகிரகங்கள் உட்காராம சுப பார்வை பெறணும். அப்படி பெறும் பொழுது திருமணம் வந்து தடங்கள் இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து இப்போ திருமணம் ஆகிறதே வந்து லேட் ஆகும்.
ஆமாங்க,
இப்போ 90s kids எல்லாம் வந்து சொல்ல போனோம்னா திருமணத்துக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு, ஜாதக அமைப்பு வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி சொல்றீங்க?
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தாங்க, அவங்களுக்குலாம் நிறைய பேர்த்துக்கு திருமணம் வந்து ஒரு 30, 35, 40 வயசு வரைக்கும் இருக்குங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் வந்து சனி தொடர்பு இருப்பார், சனி தொடர்பாக இருப்பாருங்க.
ஓகே.
கேது பகவான் தொடர்பில் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரன் தொடர்பு இருக்கும், இல்லைன்னா சூரியனும் சனியும் தொடர்பு இருக்கும்.
ஓகே. ம்.
இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து தள்ளி போகும். அது மட்டும் இல்லாமல் குரு தனிச்சிருப்பார்.
ம்.
7ஆம் இடத்துல குரு தனிச்சிருந்தாவே பிரம்மகர்த்தி தோஷம், அதாவது பிரம்மச்சாரி வாழ்க்கை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்காக அங்கே இழுத்துட்டு போயிடுவார்.
ம். ஆமாம் ஆமாம். ஓகே.
நிறைய பேர்த்துக்கு வந்து திருமணத்துக்கு மேலேயே விருப்பம் இல்லாமல் போகும்.
ம். ம்.
இதுக்கு எல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், சுக்கிரன், சனி தான் மெயின் காரணம்.
ஓகே.
எப்பவுமே வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்ததுன்னா அவங்க அவங்க வகுப்புல வந்து பார்த்துட்டிங்கன்னா மேரேஜ் எடுக்க முடியாதுங்க.
ம். ம்.
இது மாதிரி தொந்தரவுகள் வரும்.
ஓகே சார். இப்போ நிறைய பேர் வந்து அது பிளான்டாக இருக்க மாட்டாங்க. இப்போ திருமணமே பண்ணிக்க கூடாதுனாலாம் இருக்க மாட்டாங்க. காலப்போக்கில் வந்து இப்போ ஏஜ் ஆக ஆக வந்து அவங்களுக்கே ஒரு மனசில் வந்து ஒரு தோன்றும், இந்த மாதிரி வந்து இனிமே கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னலாம் வந்து வெறுப்பில் இருப்பாங்க.
கண்டிப்பா
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து பண்ணணுங்கிறது அவங்க பேரண்ட்ஸ் நினைப்பாங்க.
ம்.
அந்த திருமண ஏஜ் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திருமணத்தை தள்ளி வச்சுட்டு எனக்கு தொழில் வந்து நல்லபடியாக அமையணும், நான் லைஃப்பில் செட்டில் ஆகணும், நான் ஃபாரின் போகணும் அப்படிங்கிற எண்ணம் அங்கே கொண்டு வந்துடும்.
ம். ம். லைஃப்பில் செட்டில் ஆகணும். ம்.
அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான்.
ம். ஓகே.
சரிங்களா? அந்த சனி பகவானும் அதே மாதிரி குரு தனிச்சு இருந்தால் இது மாதிரி எண்ணங்களை கொண்டு வந்து விட்டுரும்.
ம். ம்.
அப்போ அவங்க வேணும்னு நினைக்கும் போது அவங்க எதிர்பார்த்த வாழ்க்கை அவங்களுக்கு அமையாது.
ஓகே.
சரி, அந்த ஏஜ் வரும்போது திருமண யோகம் அவங்களுக்கு வருங்க.
ம்.
ஆனால் அந்த பாவகிரகங்கள் அந்த 7ஆம் இடத்துல உட்காரும் பொழுது திருமணத்துக்கு மேலே நாட்டம் இல்லாமல் போயிடும்.
ம். ஓகே.
தொழில் மேலே, வண்டி வாகனங்கள் மேலே, நான் ஃபாரின் வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்குள்ளேயே வந்துடும்.
ம். ம்.
அதனால இது மேலே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகலாம்.
ஓகே சார். இப்போ என்னதான் பொருத்தம் பார்த்து திருமணம் நல்லபடியாக நடந்தாலும் கூட திருமணத்துக்கு அப்புறம் வந்து பிரியிறாங்க இல்லைங்களா? இதுவுமே ஒரு விதமான தடை தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ ஜாதகம் பார்த்து தான் அவங்க திருமணமே பண்ணியிருப்பாங்க. ஆனாலுமே வந்து கருத்து வேறுபாடுகள், அவங்களோட சூழ்நிலைகள், இதெல்லாம் வந்து காரணமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் கேட்குற கேள்வி அருமையான கேள்வி சார். பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 பொருத்தம் இருக்குது. எந்த ஜோசியர்கிட்ட பண்ணாலும் பொருத்தம் சூப்பராக இருக்குது. கல்யாணம் பண்ணி வச்சோம், கல்யாணம் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
எப்பவுமே ஒரு திருமணம் பண்ணும் பொழுது வெறும் பொருத்து மட்டுமே பார்க்கக்கூடாதுங்க.
ஓகே.
மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கிரக நிலைகள் பார்க்கணும்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு ஆணினோட ஜாதகத்தில் கணவருக்கு யோகமா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
பெண்ணினோட ஜாதகத்தில் கணவருக்கு யோகம், ஆணினோட ஜாதகத்தில் மனைவிக்கு யோகமா நம்ம பார்க்கணும். இப்போ ஆணினோட ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், அப்போதான் மனைவிக்கு நல்லா இருக்கும்.
ம்.
பெண்ணினோட ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கணும், அப்போதான் கணவருக்கு யோகம்.
ம்.
இது ரெண்டும் நல்லா இருக்கணும். மெயினாக அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திசா சந்திப்பு, கூட்டு திசை நம்ம சொல்லுவோம்.
ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் ஒரு ஆணினோட ஜாதகத்தில் குரு திசை நடக்குதுங்க.
ம். ம்.
பெண்ணினோட ஜாதகத்தில் குரு திசை நடக்கக்கூடாது. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே திசை நடக்கக்கூடாதுங்க. அப்படி நடந்தால் என்ன ஆகும்னா ரெண்டு பேர்த்துக்கு யாரோ ஒருத்தருக்கு இழப்புகள் வந்துடும்.
ஓகே.
சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 பொறுத்து இருந்தால் கூட நம்ம மேரேஜுங்கிறது நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா எந்திரிச்ச உடனே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க கூடாது. இப்போ ஒரு பிரதர் அப்படி இருந்தால் ஒருத்தர் ஹாஸ்டலில் விட்டுறலாம், ஒருத்தர் தாத்தா பாட்டி வீட்டில் விட்டுறலாம்.
ம். ம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபை நம்ம அது மாதிரி பிரித்து வைக்க முடியுங்களா?
ஆமாம்.
முடியாது. அதனால வந்து அதெல்லாம் நம்ம கொஞ்சம் மெயினாக பார்த்துக்கணும். எப்பவுமே கிரக நிலையில் நல்லா இருந்து கூடு திசை திசா சந்திப்பு இல்லாமல் இருந்து பொருத்தங்கள் 10க்கு ஒரு முக்கியமான பொருத்தங்கள் 6 பொருத்து இருந்தாவே கல்யாணம் பண்ணால் அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும்.
ம். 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 ஓகே சார். இப்போ அடுத்த கட்டமாக லவ் மேரேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து ஓகே சொன்னால் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் சார்? அவங்களுக்கு வந்து கை கூடுறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ பர்சன்ட் இருக்கும்?
கண்டிப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்பா அம்மா வேண்டாம்னு சொல்லி லவ் மேரேஜ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம். ஆமாம்.
இப்போ அவங்க ஜாதகத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா 7, 8ல் சுக்கிரன் இருப்பார்.
ம். ம்.
ரெண்டாவது புதன் சேர்ந்து இருப்பார். இந்த சுக்கிரன் புதன் சேர்ந்து இருந்தாவே லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ஓகே.
அதாவது மதம் விட்டு மதம், ஜாதி விட்டு ஜாதி, அப்பா அம்மா பார்த்து மேரேஜ் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்காது.
ம். ஓகே.
அது அப்பா அம்மா ஒரு ஆசீர்வாதம் பண்ணி மேரேஜ் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காதுங்க.
ம். ம்.
இது புதனும் சுக்கிரனும் சேரக்கூடாது. அப்படி புதன் சுக்கிரன் சேர்ந்துட்டாவே அவங்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
இப்போ நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஜாதகம் பார்க்கும்போதே இது வந்து அவங்க கேட்கறது இல்லைங்க.
ம்.
ஓ, இப்போ கல்யாணம் எப்போங்க நடக்கும் அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க.
ம். ஆமாம்.
பட் என்னென்னா நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது நம்ம பொண்ணுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜான்னு ஜோதிடர்கிட்ட ஓப்பனாகவே நம்ம கேட்டுக்கணும்.
ஆமாம். ஓகே.
அப்படி ஓப்பனாக கேட்கும் பொழுது சார் இது மாதிரி வந்து புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குங்க, லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
ம். ம்.
அப்படி சொல்லும் பொழுது அவங்க அந்த லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் அதிகமாக அவங்களுக்கு போகாது.
ஓகே.
நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக லவ் பண்ணுவாங்க, சரிங்களா?
ம்.
ஆனால் மேரேஜ் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிரும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த ஜாதகத்தில் இல்லை, சரிங்களா?
ஓகே.
அப்பா அம்மா பார்த்து மேரேஜ் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பாக தான் அந்த ஜாதகம் இருக்கும்.
ம். ம்.
லவ் மேரேஜ் சக்ஸஸாக இருக்க வாய்ப்புகள் எப்போ அது உங்களுக்கு அதிகமாகும்னா இந்த புதனும் சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் மட்டும்தான் லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ம். ம். Okay sir. இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கல்யாணம் பேச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ரெண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போது ஆண் பெண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜாக இருக்கும், இன்னொருத்தருக்கு வந்து அது செகண்ட் மேரேஜாக இருக்கும்.
என்ன
ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கும் சார்?
அதாவது ஒரு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த ராகு கேது செவ்வாய் தோஷம் கலஸ்தர தோஷம் ஒரு ஒருத்தரோட ஜாதகத்தில் இருக்கும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடத்துல சனி 8ல் சனி இருந்தாவே நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரு தார அமைப்பு யோகம், அதாவது தெரிஞ்ச வாழ்க்கை ஒன்று, தெரியாத வாழ்க்கை ஒன்று.
ம். ஓகே. ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த சனி ஆணினோட ஜாதகத்துல சனியும் பெண்ணினோட ஜாதகத்துல சனியும் தொடர்பு பெற்றிருக்கணும்.
ஓகே.
அப்படி ரெண்டு அடிபட்டா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கைங்கிறது அமையும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரிஜினல் செவ்வாய் இருக்குங்க.
ம்.
2 4 7 8 12 இருந்த செவ்வாய் அது நீச்சம் பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் அது பரிகார செவ்வாய்.
ம்.
சுபகிரகங்களோட கூடி பெற்றிருந்தாலுமே பரிகார செவ்வாய். இதே ஒரிஜினல் செவ்வாய் இருந்து அந்த பொண்ணுக்கு செவ்வாய் இல்லாமல் கல்யாணம் பண்ணா செவ்வாய்ங்கிறது ரத்தக்காரகன், அந்யோன்யம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இது இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
அது இல்லாமல் அந்த ஒருத்தருக்கு செவ்வாய் இருந்து ஒருத்தருக்கு செவ்வாய் இல்லாத போது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்காது. அப்படி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத போது என்ன ஆகும்?
ம்.
ஒன்று கணவருக்கு தோஷமா இருக்கும், இல்லை மனைவிக்கு தோஷமா இருக்கு.
ம்.
எனக்குன்னா இந்த மேரேஜ் எனக்கு பிடிக்கல, இவர் எங்க கூட வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு தாட் வருது. அங்கே டைவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்துருங்க.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து காலங்கள் மாற மாற வந்து இப்போ இந்த திருமண தடைக்கு இன்னொரு ரீசனுமே வந்து இப்போது லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லி இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. ஸோ இது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, லிவிங் டுகெதரை வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை அவங்க சந்தோஷத்துக்காக இருக்கிறதா வேணால் நினச்சிக்கலாங்க.
ம்.
பட் லைஃப்னு வரும்போது இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்போ தான் நம்ம வருத்தப்படுவாங்க. என்னுடைய கஸ்டமர் நிறைய பேர் என்கிட்ட வந்தாங்க, சார் நான் தெரியாமல் ஒரு விஷயம் நான் பண்ணிட்டேன், இப்போ நான் வருத்தப்படுறேங்க அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க.
ஓகே. ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி லக்னத்திலிருந்து 7ஆம் இடம், 8ஆம் இடம், 5ஆம் இடம் தொடர்பு பெற்றிருந்தாலே அந்த சனி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுப்பார்.
ம். ம். ஓகே.
ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இனிமேல் நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையை தேடி அவங்க வருவாங்க.
Okay sir. இப்போ திருமணம் பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த குடும்பஸ்தானத்தை வந்து கவனிக்கணும் இல்லைங்களா? நிறைய பேர் வந்து இப்போ குடும்பத்தை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்கிறேன். ஸோ இப்போ ஜாதகம் பார்க்கும்போதே வந்து குடும்பஸ்தானத்தை வந்து எப்படி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும்?
இல்லை, இப்போ குடும்ப வாழ்க்கைங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா மேரேஜ் ஆனதுக்கப்புறம், மேரேஜுக்கு முன்னாடி வந்து பார்த்தா கூட்டு குடும்பம் ஒரு ரொம்ப பெரிய ஃபேமிலியாக இருப்பாங்க.
ம்.
மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக ஒரு வீடு பார்த்து நம்ம போயிடலாம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ம். ம்.
ஒரு 3 மாதம் வரைக்கும் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் தனியாக வந்துடுவாங்க.
ம்.
அவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்துட்டா பூர்வீ ஸ்தானம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. இப்போ லக்னத்துல இருந்து 5ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான், சனி, கேது இது மாதிரி இருந்ததுன்னா சொந்த பந்தங்களோட கூடி வாழ முடியாது.
ம். ஓகே.
அதே மாதிரி அவங்க ஜாதகத்துல சூரியனும் சனி சேர்க்கை பெற்றிருந்தாலும் இல்லை சூரியன் சனி தொடர்பு பெற்றிருந்து பார்வை பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை ஒரு ஒற்றுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
பட் அது என்னன்னா நம்ம வந்து அவங்களை மேரேஜ் பண்ணும் பொழுது இவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தனியாக வைங்க, இவங்க ஃபேமிலியோடு இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம். ம்.
நிறைய பேர் கூட்டு குடும்பமாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் வந்து பார்த்தா குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வந்துடும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் சண்டை போட்டு வெளியே வருவாங்க. நம்ம ஜாதகத்தில் வந்து பார்க்கும் பொழுதே இந்த குடும்ப வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
ம்
ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தால் இந்த உங்கள் லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ம்
இல்லை தனியாக வரும்போது இந்த லைஃப் உங்கள் லைஃப் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்னு நம்ம ஜாதகம் பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்
தெரிஞ்சு அதனோட வழிகளை அவங்க போகும்பொழுது அவங்க அந்த குடும்ப வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை அவங்க வாழலாங்க.
ம் ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து திருமணம் தடைக்கு வந்து என்ன மாதிரியான காரணங்கள் வந்து ஜோதிட ரீதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
கண்டிப்பாக.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.